இந்த பறவைய பார்த்திருக்கீங்களா? தலையில தங்க கிரீடம் மாதிரி முடி. நடக்குறது கூட ராஜா மாதிரி. இதுதான் Grey Crowned Crane. நம்ம ஊர்ல இதை மஹேங் பிர்ட்னு சொல்றாங்க. இந்த பறவை அதிகமா ஆப்பிரிக்கா நாடுகள்ல தான் இருக்கும். ஏரி கரை, சதுப்பு நிலம், புல்வெளி, தண்ணீர் இருக்கிற இடம் எல்லாம் இதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சுவாரசியமான விஷயம் என்னன்னா, மற்ற கிரேன் பறவைகள் மரத்துல உட்காராது. ஆனா இந்த மஹேங் பேர்ட் மரத்தோட கிளையிலேயே உட்காரும். இது என்ன சாப்பிடும்? பூச்சிகள், விதைகள், சின்ன மீன்கள், எலிகள். அதனால விவசாய நிலத்துக்கு இந்த பறவை ஒரு நல்ல நண்பன். இந்த பறவையோட இன்னொரு அழகு அதோட டான்ஸ். குதிச்சு, சிறகை விரிச்சு, தலைய ஆட்டி ஆடும் அந்த நடனம் பார்த்தா ரொம்ப அழகா இருக்கும். இது ஜோடியாக வாழும் பறவை. ஒரு ஜோடி சேர்ந்தா வாழ்நாள் முழுக்க சேர்ந்துதான் இருக்கும். அதனால இதை லாயல் பேர்ட் என்றும் சொல்வாங்க. ஆனா இப்ப சதுப்பு நிலங்கள் அழிவதால, மனிதர்கள் வேட்டையாடுறதால இந்த மஹேங் பேர்ட் எண்ணிக்கை குறைஞ்சிட்டு இருக்கு. அதனால தான் Grey Crowned Crane இன்னைக்கு பாதுகாக்கப்பட வேண்டிய பறவை பட்டியல்ல இருக்கு. இயற்கையை காப்பாத்தினாதான் இந்த மாதிரி அழகான பறவைகளும் நாளைக்கு இருக்கும். இன்னும் இப்படிப்பட்ட இயற்கை அதிசயங்கள் பார்க்கணும்னா இந்த சேனலை தொடர்ந்து பாருங்க.